السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அருமை பெருமானார் நம்முடைய தரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரண நேரத்தை பற்றி இன்று பார்க்க இருக்கிறோம். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். தமது அறையின் திரையை நீக்கி சஹாபாக்கள் தம் இறைவன் முன் அணி அணியாக நிற்பதைக் கண்டு பெருமானார் அவர்கள் புன்னகை செய்தார்கள். மகிழ்ச்சியால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். அன்று ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணலாரிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் வகை கொண்டு வரும் இறுதி நாள் இதுவே ஆகும். இதன் பிறகு வஹி வராது. தங்களின் இறுதி நாளும் இதுவே. எனது இறுதி சலாமை ஏற்றிடுங்கள் என சலாம் கூறினார்கள். அதற்கு பிறகு அண்ணலார், என் முன் வாழ்வையும் மரணத்தையும் காட்டப்பட்டன. நான் மரணத்தையே விரும்பினேன். அதாவது பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு முன்பாக நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்கிறதுனாலும் வாழலாம், அல்லது மரணத்தை தேர்ந்தெடுக்கிறதுனால எடுத்துக்கொள்ளுங்க என்று கேட்கப்பட்ட போது பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் மரணத்தையே தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். பிறகு யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் சபித்தார்கள். பிறகு யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் சபித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் தமது நபிமார்களின் அடக்கஸ்தலங்களை வழிபாட்டு தலமாக ஆக்கி கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நபிமார்களின் அடக்கஸ்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். அதுபோன்று நீங்களும் எனது கபூரை ஆக்கி கொள்ளாதீர்கள் என்றும் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தமது கட்டுப்பாட்டில் இருப்பவர் பணியாளர்களிடம் நீதியாக நடந்து கொள்ளுங்கள் என்றும் அறிவுரை பகர்ந்தார்கள். பிறகு நேரம் செல்ல செல்ல பலவீனம் அடைந்தார்கள். அடிக்கடி விண்ணை நோக்கி யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, என் மீது அருள் புரிவாயாக, உன்னதமான உன்னை நண்பனை சந்திக்கின்ற வாய்ப்பை எமக்கு நல்வாயாக என கூறிக்கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா என முடிந்தவர்களாக தம் இறைவனடி சேர்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அல்லாஹும்ம ரஃபீக்குல் ஆலா அப்படின்னு சொன்னால் நண்பனாக தேர்ந்தெடுக்கிறதுல அல்ல நண்பர்களை உயர்ந்த நண்பர் அல்லாஹுவாகவே இருக்கிறான் என்பது அர்த்தம். அப்படியேப்பட்ட அல்லாஹ் நபிசாஸ் அவங்க தேர்ந்தெடுத்துட்டு அல்லாஹ் பக்கமாக போயிட்டாங்க. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். நெய்யில் பரக்கத். ஹம்சா இப்னு அம்ரு அஸ்லம் இரணியல் அவர்கள் தெரிவித்ததாவது, தபுக் போருக்கு சென்றபோது ஓரிடத்தில் சிறிது நெய் எடுத்து அண்ணலாருக்காக உணவு தயாரித்தேன். பிறகு சிறிதளவு மீதமிருந்த நெய் பானையை வெயிலில் வைத்துவிட்டு நானும் தூங்கிவிட்டேன். பானையிலிருந்து நெய் வடிகின்ற அரவம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தேன். பானையின் வாயை மூடினேன். இதை பார்த்த அண்ணலார், நீர் அதை மூடாமல் இருந்தால் இந்த பகுதி முழுவதுமே நெய்யால் நிரம்பியிருக்கும் என்றார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. 2 விடுதலைகள். எவர் 40 நாட்கள் தூய மனதுடன் அல்லாஹ்வுக்காக முதல் தக்பீருடன் தொழுகிறாரோ அவருக்கு நரக விடுதலைக்காகவும் நய வஞ்சகத்தனத்திலிருந்து விடுபடுவதற்காகவும் 2 விடுதலை பத்திரங்கள் அவருக்கு கிடைக்கின்றன என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஃபர்லு தொழுகைக்கு பின் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யீ வ யுமீது பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிய அத்தைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து என்ற துஆவை ஓதினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அனாதைகளை வளர்ப்பது. எந்த வீட்டில் அனாதைகள் நல்ல முறையில் அன்புடன் பராமரிக்கப்படுகின்றார்களோ அதுவே முஸ்லிம்களிலே சிறந்த வீடாகும். மேலும் எங்கு அனாதைகள் மிக மோசமாக நடத்தப்படுகின்றார்களோ அதுவே முஸ்லிம்களின் படுமோசமான வீடாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வட்டி தொழில் செய்பவரிடம் போர். அல்லாஹ் கூறுகிறான், வட்டி வாங்குவதிலிருந்து மீளாவிட்டால் அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் போரிடுவதாக பிரகடனம் செய்து விடுங்கள் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான், உமது இறைவனின் அருளை இவர்களா பங்கிடுகிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையில் இவர்களின் வாழ்க்கை தேவையை இவர்களிடையே நாமே பங்கிட்டு இருக்கின்றோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்வதற்காக இவர்களில் சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தியிருக்கின்றோம். உமது இறைவனின் அருள் அவர்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பதை விட மேலானதாகும் என சூரா ஜுஹ்ருஃபில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. பூமியின் சாட்சியம். அந்நாளில் அது பூமி தன் செய்திகளை அறிவிக்கும். எது? மறுமை நாளில் என்ற வசனத்தை ஓதிய அன்னலார், பூமி என்ன செய்தி அறிவிக்கும் என சஹாபாக்களை நோக்கி கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹும் அவன் தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினார்கள். பிறகு அன்னலார், இந்த பூமியின் மேற்பரப்பில் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் செய்த யாவற்றையும் அது கூறிவிடும் சாட்சியாக. அதாவது இன்னார் இன்ன செயலை இன்ன நாளில் செய்தார் என்ற விலாவாரியாக அது கூறும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கத்னாவின் பயன்கள். இயற்கையான அறிவுபூர்வமான 5 காரியங்களில் விருத்த சேதனம் கத்னா செய்வதும் ஒன்று என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: கத்னா செய்வதால் லிங்க புற்றுநோய் போன்ற கொடிய வியாதியை தவிர்க்கலாம். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், தீமையை அழித்திட நன்மையை செய்யுங்கள், மக்களுடன் நற்குணத்தோடு பழகுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை நப்சாசமுடைய தோழர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நபிசாசலம் எந்த தீனுடைய உழைப்பிற்காக இங்கே வந்தார்களோ, பூமிக்கு அனுப்பப்பட்டார்களோ, அந்த தீனை முழுமையாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் மற்றவர்களுக்கு அதை எட்டி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நப்சாசலம் அவருடன் மறுமையிலே சொர்க்கத்திலே பெருமான சலாசலம் ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி நப்சாஸ்லாமுடைய அந்த மரண நேரம், இதுக்கு பிறகு சஹாபாக்கள்கிட்ட செய்தி பரவுது, நப்சாஸ்லாம் அவங்க மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அந்த செய்தியை சஹாபாக்களால் ஏற்றுக்கவே முடியல. அப்போ சஹாபாக்கள் நிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு ஒரு தலைப்பு கொண்டு வருவாங்க. சில அதையும் படிக்கலாம், அதோட சில இங்கே இல்லாத சில விஷயங்களையும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.